Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை ஒண்ணுல இருபது puravam விளக்கத்தோட பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். பெண்ணியலுருவினர் பெருகிய புனல் விரவிய பிறை கண்ணியர் கடுநடை விடையினர் கழறொழும் அடியவர் நண்ணிய பிணி கெட வருள் புரிபவர் நனுக்குயர் பதி புண்ணிய மறைவர் நிறை புகழொளி மலி புறவமே. மாதொரு பாகர் கங்கையையும் சந்திரனையும் கொண்டவர் கன்னி மாலையை அணிந்தவர் காளை வாகனர் அடியார்கள் பிணியை போக்குபவர் வாழும் பதியானது மறையவர்கள் வேதம் ஓதும் புறவமேயாகும். கொக்குடை இறை கொடு பிறையோடு குளிர் சடை முடியினர் அக்குடை வடமோ ராவுமோ மலரை மிசையினால் திக்குடை மருவிய உருவினர் திகழ்மலை மகளோடு புக்குடை நுரைவது புதுமலர் விரை கமழ் புறவமே. கொக்கு வடிவில் வந்த அரக்கனை கொன்று அதன் இறக்கையை வெற்றி சின்னமாய் அணிந்தவர் பிறை சூடியவர். எலும்பு மாலையும் பாம்பையும் அணிந்தவர் திகம்பரர் உமையொரு பாகர் உறைவது புறவரமே. கொங்கியல் கரிக்குழல் வரிவளையிலின் முலையுமை ஒரு பங்கிய அறிவுரு உடையவர் பரசுவோ ரிடலலை மெய் தங்கிய கரதலமுடையவர் விடை வருவை பதி பொங்கியொரு கடல் கௌவதன் மிசையுயர் புறவமே. நறுமணம் வீசும் கூந்தலையும் வளையலையும் அணிந்த உமையை ஒரு பாகம் கொண்ட பெருமான் மழுவையும் மானையும் திருக்கரத்தில் கொண்டவர் காளை வாகனர் உறைவது பிரளய காலம் வந்தாலும் அதில் அழியாமல் மிதக்கும் புறவமே ஆகும். மாதவமுடைய மறையவர் உன்னியூர் கௌவரு மரளியை மேதகு திருவடியுறை உயரது விலகினர் சாதக உவரியல் கானிடை யுமையொரு உறவ போதக உருவிய தன் மருவினர் உரை பதி புறவமே. மார்க்கண்டேயன் உயிரை காக்க காலனை உதைத்து அவன் உயிரை நீக்கியவரும் உமை அஞ்சும்படி வந்த யானையின் தோலை உரித்து போர்த்தியவரும் வாழ்வது புறவமேயாகும். காமனை அழல் கொல செவி செய்து கருத்தலார் கடிமதில் தூமவ துறவிடல் சுடற்கொழு வியை விரை தொகுபதி ஓமமொடு உயர் மறைவிய பிறவிய வகை தன்னோளொடு கெழு பூமகளோடு புனல் கொடு வழிபடு புறவமே. மன்மதனை நெற்றிக் கண்ணில் அடித்தவர் முப்புறமும் சாம்பலாக்கியவர் பதி நான்முகன் நீரும் மலரும் கொண்டு வழிபடவும் மந்திரம் இசைக்கருவிகள் தூப தீபம் கொண்டு பூஜை செய்திடும் இடம் புறவமே ஆகும். சொன்னயமுடையவர் சுருதிகள் கருதிய தொழிலினர் பின்னையர் நடுவனர் பெருமையர் திருவடி பேணிட முன்னைய முதல்வினை யறுவருளினுறை முதுபதி புன்னையின் முகைநிதி பொதிவிழு பொழி அணிப்புரவமே. சொல் நயத்தோடு இசை பாடுவோர் மறைகளை ஓதுவோர் படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்ற ஐந்தொழில் கொண்டவர். அனைத்தையும் அடக்கி தனித்திருப்பவர். வினையை நீக்கும் எம்பிரான் உறைவது புறவமேயாகும். வரிதரு புலிய தலையுடையனர் மழுவெறி படையினர் பிரிதரு நகுதலை வடமுடி மிசையணிப் பெருமையர் எரிதரு முருவின ருமைவர் தொழுவ தெரியல்பினர் புரிதரு குழலுமை யோடு மினிதுறை பதிப்புறவமே. புலித்தோலை அணிந்தவர் மழுப்படையாளர் வெண்தலை மாலையை அணிந்தவர் தீ போன்ற மேனியர் தேவர்களால் வணங்கப்படுபவர். உமையோடு உறைவது புறவமே ஆகும். வசிதரு முருவோடு மலர்தலை உலகினை வழி செய்யும் நிசிசரனோடு நெடுமுடி யொருப்பது நெறிவுற ஓசி தரவொரு விரனிரு வினவொளி வளர்வெளி பொடி பொசிதரு திருவுருவுடைய நுரைப்பதி புறவமே. வாளை ஏந்தி உருவத்தோடு வந்த இராவணனின் பத்து தலைகளையும் ஒரு விரலால் அடக்கிய திருநீறு அணிந்த ஈசன் உறைவது புறவமேயாகும். தேனக மருவிய செறிதரு முளரி செய்த விசினில் ஊனக மருவிய புலனகர் உணர்வுடையோரும் வானகம் வரையக மறிகடல் நிலனெனும் முழுவகை போனக மருவினி வறியவர் பதி புறவமே. படைக்கும் தொழில் கொண்ட நான்முகன் பிறப்பினை தந்தும் காக்கும் தொழிலை திருமால் செய்து அவர்களுக்கு அரியவரான ஈசன் உறைவது புறவமேயாகும். கோசர நுகர்பவர் கொழுகிய துவர்நடு கிளினர் பாசுர வினைதரு பலகர்கள் பழிதரு மொழியினர் நீசரை விடுமினி நினைவுறு நிமலர் முறைப்பதி பூசரர் மறை பயினுறை புகழொளி மலிபுறவமே. சமணர்களும் பௌத்தர்களும் பாடும் தொழில் கொண்ட சாக்கியரும் நீசர்கள். அவர்களை விட்டு நீங்கள் தியானிக்கும் பரம்பொருள் உறைவது புறவமே ஆகும். போதியல் பொழிலணி புறவு நன்னறுகை புனிதனை வேதிய ரதிபதி மிகுதலை தமிழ் கொழு விறகினன் ஓதிய ஒருபது மூறிய தெரிசை கொளவுரை செய்யும் நீதியர் நிலனிடை நிகழ்தரு பிறவியே. puravam என்னும் நகரில் உள்ள இறைவனை வேதியர்களின் தலைவன் தமிழில் மீது விருப்பம் கொண்ட ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை விருப்பத்தோடு பாடுபவர்கள் பிறவியில் நற்பேறு அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.